தோனிக்கு இது கடைசி போட்டியா, ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரி தான் விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. தோனியும் கோலியும் கடைசியாக இந்த போட்டியில வந்து ஆட போறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் போகுது. தோனி இந்த நிலைமையில சிஎஸ்கே விட்டுட்டு போயிடுவாரா? இன்னைக்கு யார் ஜெயிக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. பிரியான்ஷ் ஆர்யா வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல வந்து சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அதை விட அதிக சிக்ஸ் அடித்த பிளேயரை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து பெஞ்சில் உட்கார வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரியே டெவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, அது நேத்தன் எல்ஸ், இந்த மாதிரி பல பிளேயர்களை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். அதாவது தோனி விஷயத்துக்கு நம்ம வந்துடுவோம். அதாவது எல்லா வருஷமும் ஒரு ரூமர்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரே முற்றுப்புள்ளி வச்சிருவாரு. என்னங்க இந்த ஐபிஎலோட போக போறீங்க அப்படின்னு கேட்டது டெஃபினெட்லி not அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வருஷமும் ஸ்டார்டிங்கில் கேட்டதுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, அடுத்த வருஷம் நான் விளையாட மாட்டேன்னு சொல்றதுக்கே இன்னும் ஒரு பத்து மாதம் இடைவெளி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் நிறைய கிரிக்கெட் வல்லுநர்கள் எல்லாருமே சொன்னது என்னன்னா, இன்னும் கொஞ்ச நாள் அவர் ஆடுவார் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ எந்த மாதிரி பேச்சு போயிட்டு இருக்கு அப்படின்னா, இல்லைங்க அவர் வந்து இப்போ அந்த விராட் கோலியோட விளையாடுற மேட்ச்ல வந்து கொஞ்சம் ஒரு இந்த சீசனோட பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி வந்து இது ஆக போறாரு, ரிட்டையர் ஆக போறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லேருந்து பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் அந்த மாதிரி வெளியில போக போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதனால கேட்டிங்கன்னா அவருக்கு ஆல்ரெடி நீம் இன்ஜுரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு கிடையாது. கடைசியில் வந்து மேட்ச் தான் வராரு. ஒரு சில மேட்ச் சூப்பராக பண்ணுறாரு. இருந்தாலுமே அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு ஹிட்டரை கூட எடுக்கலாம். ஆனால் தோனிக்காக தான் சிஎஸ்கே ரசிகர்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த அளவு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இதுக்கான கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேமில் வந்து கண்டிப்பாகவே கிடைச்சிரும். அவர்கிட்ட கண்டிப்பாக கேட்பாங்க, இந்த இந்த மாதிரி ஆடுறீங்களா இல்லாட்டி போக போறீங்களா, இந்த மாதிரி வருது அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து அவர் தான் அதுக்கு விடை சொல்லணும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா டெல்லி பிரீமியர் லீக்ல, டெல்லி டொமஸ்டிக்லன்னு நினைக்கிறேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியான்ஷ் ஆர்யா வந்து பல சிக்ஸர்கள் அடிச்சிருக்காரு. அவர் செகண்ட் பொசிஷன் தான். ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா வன்ஸ் பேடி. இவ்வளவு நாளாக பெஞ்சில் உட்கார வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் மும்பையிலேருந்து ஆயுஷ் மாத்திரையை கூப்பிட்டு வரோம், இன்னொருத்தர் ஒருத்தர் பெரிய ஒரு சூரப்புலி இருக்கார் அவரை கூப்பிட்டு வரோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ட்ரையல்ஸ் கலைக்கிறாங்க. ஓகே, பெஞ்சில் ஒருத்தரை உட்கார வச்சிருக்கீங்க, அவரை நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தாவே இந்நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்ச் கூட ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு மேட்ச் விட்டு பார்ப்போமே, வருது இதை தீபக் கூட திருப்பாத்திக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறீங்க, அந்த பையனுக்கு கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு மேட்சுக்கு முன்னாடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போர்க்கொடி தூப்பி போர்க்கொடி தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா வலுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு வந்து கண்டிப்பாக அவர் இந்த மேட்ச்ல எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து ஒரு மேட்ச்ல கூட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டான்னு தெரில, அப்போ பார்த்தீங்கன்னா டெவன் கான்வே ஒரு எண்பது ப்ளஸ் ரன்களை வந்து அடிச்சிருப்பாரு. ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா பூர்வீக ஊர் வந்து பெங்களூர் தான். அதுக்கப்புறம் தான் அவர் நியூசிலாந்து போனார். அவரோட பேரே பார்த்தீங்கன்னா ராகுல் ரச்சின், இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து தான் பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. அதனால அந்த ஸ்டே கேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சின்னசாமி நல்லா பண்ணியிருப்பார். இன்னைக்கு அவரும் வந்து இந்த இடத்துல வந்து நல்லா பண்ணுவார் அப்படின்றத அவரையுமே இறக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்திரானாக்கு ஒரு வழியாக விடுதலை கொடுக்க போகிறாங்க. இந்த மேட்ச்ல வந்து நேத்தன் எல்ஸை கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சிஎஸ்கே யாரெல்லாம் அன்னைக்கு வந்து மேட்ச்ல கொண்டு வர போகிறாங்க அப்படின்னாங்களோ அவங்கள போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருப்பாங்க தொடர்ந்து. அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ ஆக்டிவிட்டி இருக்கும். இதே மாதிரி தான் ஷேக் ரஷீத்துக்கு பண்ணாங்க, கரெக்டாக மேட்ச்லையுமே இறக்கி விட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து நிறைய மாற்றங்களை வந்து பிளேயிங் லெவலில் எதிர்பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்தாலும் ஒன்று போனாலும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஏன் பிளம்மிங்கே கூட இறங்கி ஆடினாலும் ஒன்றும் கிடையாது, யார் வேணால் இறங்கலாம். ஏன்னா அடுத்த சீசனுக்காக இப்போவே நீங்கள் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் பார்க்கும் அடுத்த சீசன் வந்து கரெக்டாகவே இருக்கும். அதுக்கான விஷயங்களை வந்து இன்னைக்கு பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம நல்லாவே தெரிஞ்சிடும். இவங்க நம்ம ஒன்று யோசிச்சுட்டு இருப்போம், இவங்க பார்த்தீங்கன்னா தீபக் கூடாவும் ராகுல் திரிபாதி வாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுதான் வந்து கடுப்பாகவே இருக்குது. இன்னைக்கு பிளேயிங் ஒன்று எப்படி அமைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஓப்பனிங்கில் வந்து ஆயுஷ் மாத்திரையும் ஷேக் ரஷீத்தையும் வந்து இறக்கி விடலாம். ஒன் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா சாம் கரன் சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காரு. தேவையில்லாமல் ஜடேஜாவை கொண்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல வந்து டெவல் பிரவிஸை கொண்டு வந்தோம்னு வச்சுக்க தலைவன் வேற லெவலில் வந்து பேட்டிங் பண்ணி கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வன்ஷ் பேடியை கூட நீங்கள் இறக்குனீங்க அப்படின்னா தீபக் கூட ட்ராப் பண்ணிட்டு வன்ஷ் பேடி இறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து ஒரு க்ரூஸ் இன்னிங்ஸ் ஆடி கொடுப்பாரு. அப்புறமேட்டு ஜடேஜா நம்ம தலை இறங்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாக பேட்டிங் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனாக சொல்லுவேன், ஆர்சிபியோட நம்மள்ட்ட பேட்டிங் நல்லாவே அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ வந்து ஆயுஷ் மாத்திரை நல்லா பண்ணிட்டாரு, சாம் கரன் நல்லா பண்ணுறாருன்னு வச்சுக்கோ, டெவல் பிரவிஸும் நல்லா பண்ணுறாரு. இவங்க மூணு பேர் பண்ணாவே போதும். இப்போ ஜிடியில் எடுத்துக்கோங்க, சுப்மன் கில், ஜாஸ் பட்லரு, சாய் சுதர்சன், இவங்க மூணு பேருமா தான் பண்ணுறாங்க. அவங்களே முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு நம்மளை பார்க்கும்போது இந்த மூணு பேர் பர்ஃபார்ம் பண்ணாவே வந்து ஸ்கோர் எங்கேயோ போய் நிற்கும். ஆனால் அப்படியே நீங்கள் ஆர்சிபிட்ட போனீங்க அப்படின்னா ஓப்பனிங் இப்போ வந்து அவங்கள்ட்ட சால்ட் வந்து கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு மேட்ச்ல இருந்துட்டாருன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா ஜேக்கப் பெத்தல் போன மேட்ச் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. கோலி தான் கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கு. சரி அவரும் அவுட் ஆயிட்டாரு அப்படின்னா இப்போ பட்டிதாரு சரியா விளையாடுறதில்ல. ஓரளவு ரெண்டு மூணு விக்கெட்டை எடுத்துட்டாங்க அப்படின்னா குணால் பாண்டியா தான் இருக்காரு, டிம் டேவிட் மட்டும் தான் நல்லா பர்ஃபார்ம் பண்றாரு. ஒரு சில மேட்ச் தான் வந்து குணால் பாண்டியா நல்லா பண்ணுவார். நான் மும்பையில் இருந்தப்ப நல்லாவே பார்த்துருக்கோம். தலைவன் எழுபத்தி ரெண்டாவது ஃபிஃப்டி அடிக்கிறதுக்கு மூவாயிரத்தி சில்லற நாள் ஆயிருக்கு. அதனால ஒரு வாய்ப்பு கிடைச்சாலுமே அந்த அளவு பர்ஃபார்ம் பண்ண முடியாது. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம சிஎஸ்கேல நல்ல பேட்டிங் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவங்க எந்த அளவு யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டெத்தில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா டெத்து பவர் பிளேயர் பொறுத்த நேத்தன் ஹில்ஸ் நல்லாவே பண்ணுவார். கலீல் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம், இன்னைக்கு ட்ரை பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அஸ்வின்க்கு ஒரு பேக்கப்பாக தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் கோபால் எடுத்திருந்தாங்க. அவருக்கும் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் டீமில் வந்து வாய்ப்பு கிடைக்காமலே இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம அவரை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் கலாய்ச்சி போட்டுட்டு யார் யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணுமோ அவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அடுத்த சீசனுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து இது பண்ணும். மினி ட்ரையல்ஸ்க்கு போகும்போது பார்த்தீங்கன்னா யார் யாரா வெளியில விடலாம், யாரெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த நாலு மேட்ச்லேயே வந்து சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா க ஒரு நல்ல பிளேயர்களை வந்து முத்துக்களாக எடுத்து வச்சுட்டு யார் யாரை வெளியில விட போகணும்னு சொல்லிட்டு இப்போவே சூஸ் பண்ணும் அப்படின்னு தான் சொன்னோம்.
பிளேயிங் லெவனை பொறுத்தளவு நான் சொன்ன பிளேயிங் லெவனோட போனாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். ஆனால் அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரில. நம்ம ஆர்சிபியை பொறுத்தளவு பிளேயிங் லெவன் பார்த்தீங்கன்னா அதே சேம் பிளேயிங் லெவனோட தான் போவாங்க. சால்ட் உள்ள வந்தாருன்னா இன்னுமே அவங்களுக்கு பலமாகவே இருக்கும். ஸ்டெப்பாட எடுத்துகிட்டு வராங்க, ஆனால் அவர் தான் வந்து ஃபயரே ஆக மாட்டேங்கிறாரு. அது மட்டும் தான் அவங்களுக்கு கொஞ்சம் ட்ராபேக்காக இருக்குது. அவரும் கொஞ்சம் ஃபயர் ஆகிட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பவுலிங் ஆப்ஷன் வந்து இன்னுமே எக்கச்சக்கமாயிரும். ஏன்னா இப்போ ஸ்ரேயாஸும் சரி குணாலும் சரி நல்லாவே போட்டு கொடுக்குறாங்க ஸ்பின்னு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஹேசல்வுட்டும் புவியும் வந்து புவி போன மேட்ச்சில் மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதனால வந்து ஒரு சாலிடான டீமாக வந்து இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இன்னைக்கு வெறித்தனமான போட்டி இருக்கும். மேபி சிஎஸ்கே கூட ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மழை வேற அங்கே வருது, அந்த மாதிரி பிரச்சனைகளும் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை அணி எந்த ஸ்குவாடோட போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக யாருக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.